புனித சூசையப்பரேன் உம் அடைக்கலம் மிகவும் மகத்தானது வல்லமை மிக்கது இறைவனின் சந்நிதியில் உடனடி பலன் அளிக்க வல்லது எனவே என் ஆசைகளையும் எண்ணங்களையும் உம் அடைக்கலத்தில் வைக்கிறேன் உம் வல்லமை மிக்க பரிந்துரையால் உம் திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசுவிடம் எங்களுக்கு தேவையான எல்லா ஆன்ம நலன்களையும் பெற்றுத்தாரும் இதன் வழியாக மறு உலகில் உமக்குள்ள ஆற்றலை போற்றி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு நன்றியும் ஆராதனையும் செலுத்தப்படவேன் புனித சூசையப்பரே உம்மையும் உம் திருக்கரங்களில் உறங்கும் இயேசுவையும் சதாகாலமும் எண்ணி கூறிப்படைய தயங்கியதில்லை இறைவன் மார்பில் சாய்ந்து தூங்கும் வேளையில் அவரை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை மார்போடு அவரை என் பொருட்டு இணைத்து அணைத்து கொள்ளும் என் பெயரால் அவருக்கு நெற்றியில் முத்தமிடும் நான் இறக்கும் தருணத்தில் அந்த முத்தத்தை எனக்கு தரும்படி கூறும் மரித்த விசுவாசிகளின் ஆன்ம காவலனே எங்களுக்காக மன்றாடும் ஆமேன் எங்கள் காவலாம் மங்களங்கள் எங்கும் சொல்லி எங்கு பாடுவோ அதிலே தங்க புட்பம் தங்கு போல எந்திடும்